ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் எழுபது. பரதாஷ்வசனேஷு பாதசப்தம் வசுதா வசுதாஸ்ரோத்ர சமுद्भवோ முனீந்திரः படதி த்வயி பாதுகே ததஸ்த்வம் நியதம் ராமபதாதபின்னபூமா. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, வசுதா ஸ்ரோத்ர சமுத்பவஹா பூமிக்கு காதாயிருக்கின்ற புற்றென்று உண்டாகி இருக்கின்ற முனீந்திரஹா வால்மீகி மகரிஷியானவர் பரதாஸ்வசனேஷு பரதன் ஜனங்களை பார்த்து சமாதானமாக சொன்ன வார்த்தைகளிலே துவயி உன் விஷயத்தில் பாதசப்தம் திருவடி என்கிற வார்த்தையை படதி சொல்கிறார். ததஹா அதனால் துவம் நீ ராமபதாத் ஸ்ரீராமனுடைய திருவடியை காட்டிலும் அபின்ன பேதமில்லாமையாகின்ற பூமா பெருமையை உடையவள் நியதம் நிச்சயம் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது இந்த ராமாயணத்தில் வந்து நமக்கு அந்த கதை தெரியும். ராமனை வந்து பரதன் பிரார்த்திக்கிறார். அப்போது பெருமாள் வந்து தன்னோட பாதுகையை கொடுத்து அனுப்புகிறார். இப்போ இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, அப்படி ராமனால் கொடுக்கப்பட்ட அந்த பாதுகைகளும் ராமனோட திருவடியும் வேற வேற இல்லை. பாதுகைக்கு உண்டான ராமனோட திருவடிக்கு உண்டான பெருமை பாதுகைக்கும் உண்டு அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். இதை யார் சொல்கிற? நான் சொல்லலை, வால்மீகி மகரிஷியானவர் சொல்லியிருக்காருன்னு சுவாமி எடுக்கிறார். வால்மீகி மகரிஷி பரதன் வந்து ஜனங்களை பார்த்து சொல்லும்போது, பாதுகையை காமிச்சு சொல்லும்போது, இது ராமனோட திருவடியே அப்படின்னே நம்புங்கோ நினைங்கோள் அப்படின்ட்டு பரதன் சொன்னதா வால்மீகி சாய்ச்சிருக்கார் அப்படின்னு நம் சுவாமி நமக்கு காமிக்கிறார். இப்போ இப்போ என்னன்னா, பரதன் அயோத்தியிலேருந்து கிளம்பி காட்டுக்கு போய் ராமன் நீ வந்து தான் ஆகணும், இல்லைன்னா நான் வந்து பிராயோபவேசம் பண்ணுறன்ற அளவுக்கு போயிடுறார் அவர். நான் நான் வந்து திருப்பி நாட்டுக்கு போக மாட்டேன், நீ என்னோட வந்து தான் ஆகணும்னு அவ்வளோ கெஞ்சறார். அப்படியே அந்த அழுத கண்ணும் தொழுத கைகளுக்கும் கூட ராமன் வந்து இறங்கவே இல்லை, முடியவே முடியாது, நான் வரமாட்டேன், பித்ருவச்சன பரிபாலனம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு. இப்போது ராமருக்கு பதிலாக பாதுகையை கொடுத்துருக்கார். இப்போது பரதனோட சோகம் அப்போ முழுக்க தீந்துதா அப்படின்னா, பரதனுக்கு வேண்டியது ராமன். இப்போ ராமன் வரல, ராமனுக்கு பதிலாக பாதுகையை கொடுக்குறார். சரிப்போ ஏதோ ஒன்று நீ இல்லாததுக்கு ஏதோ இதையான நான் எடுத்துன்னு போகிறேன் அப்படின்னும் போது அவருக்கு ஒரு ஒரு குறை மனசில் இருந்திருக்கணும். ஆனால் இங்கே வால்மீகியோட பதங்கள் பார்த்தோன்னா பரதன் அவ்வளோ சந்தோஷப்பட்டு அங்கேருந்து கிளம்பினார் அப்படின்றது தான் ஸ்லோகம்.
அப்போது ராமன் கிடைக்காத இடத்துல, ராமனுக்கு பதிலாக பாதுகை கிடைச்ச இடத்துல திருப்பி கிளம்பி வரும்போது பரதன் அவ்வளோ சந்தோஷத்தோடு வந்தார்னா ராமனே கிடச்சிருந்தா என்ன சந்தோஷம் இருக்குமோ, அது பாதுகை கிடைச்சதுல அவ்வளோ சந்தோஷம்னும் போது ராமரோட திருவடியும் பாதுகையும் வேற வேற இல்லை அப்படின்னு சுவாமி வந்து சாய்க்கிறார். இப்போ அந்த ஸ்லோகம் என்னன்னா, ததசிரசி கிருத்வா து பாதுகே பரதஸ்ததா ஆருரோக ரதம் ஹிருஷ்டஹா சத்ருக்னேன சமன்விதா. இந்த சத்ருக்னனோட சேர்ந்து இவர் வந்து அந்த தேரில் ஏறுறார், ஆறுரோகம் தேரில் ஏறுறார் ரதத்தில். அப்படி ஏறும்போது அவர் வந்து ராமரோட பாதுகையை தலையில் வச்சுன்னு ஏறுறார். அப்போ அந்த இடத்துல ஒரு பதம் என்னென்னா ஹிருஷ்டஹா அப்படின்னு ஒரு பதம் போடுறார். ஹிருஷ்டஹா அப்படிங்கிறது சந்தோஷம் அப்படின்னு வெறும் வார்த்தையில் சொல்கிற வெறும் சந்தோஷம் கிடையாது. அதாவது நம்ம இங்கிலீஷில் சொல்லணும்னா டிலைட்டட்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு பெரிய சந்தோஷம், டிலைட்டட்ங்கிற அளவுக்கான ஒரு மிகுந்த மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறது. ஆக ராமரே கூட கூட்டுன்னு வந்தார்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரோ அந்த அளவு சந்தோஷப்பட்டாராம் பாதுகையை திருப்பி தலையில் வச்சு ஏழை பண்ணிட்டு வரும்போது பரதன். ஆக ராமரோட பாதுகையும் ராமரோட திருவடியும் வேற வேற இல்லை அப்படிங்கிறத இந்த ஒரு இன்சிடெண்ட், இந்த ஒரு ஸ்லோகம் நமக்கு காமிக்கிறது. இதை விட இன்னொரு முக்கியமான ஸ்லோகம் என்ன அப்படின்னா, பாதுகையை வந்து சிரஸில் வச்சுட்டு அவர் ஏழை பண்ணின்னு வந்துட்டார். இப்போ நந்தி கிராமத்தில் பட்டாபிஷேகம் நடக்க போகிறது, பாதுகை பட்டாபிஷேகம். அப்போது பரதன் சாய்க்கிறதா ஒரு ஸ்லோகம் வால்மீகி அந்த இடத்துல ஒரு ஸ்லோகம் எழுதுறார். அது என்னன்னா, சத்திரம் தாரயத க்ஷிப்ரம் ஆரியபாதா விமௌ மதௌ அப்படிங்கிறார். ஆரியபாதா அதாவது ராமனோட பாதங்கள். இந்த இந்த ராமனோட பாதங்கள் இருக்கே, பாதுகைகள்னு சொல்லலை, ராமனோட பாதங்கள் இருக்கே, இதுக்கு வெண்கொற்ற குடையை பிடியுங்கள்னு பரதன் சொல்றார். சத்திரம் தாரயத க்ஷிப்ரம் ஆரியபாதா விமௌ மதௌ. இந்த திருவடி வேற இல்லை, பாதுகை வேற இல்லை, அதனால இந்த பாதுகைகளுக்கு வெண்கொற்ற கொடையை பிடியுங்கள்னு பரதன் சொல்றதா வால்மீகி அந்த இடத்துல ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கார். இப்போது இந்த இந்த ஒரு ஸ்லோகம் என் நமக்கு என்ன தெரியப்படுத்துறதுன்னா, ராமரோட திருவடியும் ராமரோட பாதுகையும் வேற வேற இல்லை, திருவடியும் பாதுகையும் ஒன்று தான் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்துறது. இப்போது இதோட உட்கருத்தா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஸ்லோகத்துக்கு உட்கருத்து நம்ம பொதுவிலேயே நம்ம முதல்லேருந்தே பார்த்துட்டுருக்கோம். இந்த பாதுகை அப்படின்னாலே ஆச்சாரியன் தான். ஆச்சாரியன் வேறு இல்லை, பெருமாள் வேறு இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்து. நம்ம பொதுவில் என்ன நினைக்கிறோன்னா, ஆச்சாரியனும் நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனுஷர் தானே, நம்மள மாதிரி தானே அவரும் பேசுகிறார், நம்மள மாதிரி தானே இருக்கார், நம்மள மாதிரி தானே அவருக்கும் பசிக்கிறது, நம்மள மாதிரி தானே தூங்குறார், இப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலாக அது ரொம்ப தப்பு, அந்த மாதிரி நினைக்கவே கூடாது.
அவள்லாம் பெருமாளோட அவதாரம் மாதிரி, மாதிரி இல்லை, அவள்லாம் பெருமாளோட அவதாரம். பெருமாள் வந்து சில பேரை தான் செலக்ட் பண்ணி இவா இந்த சம்பிரதாயத்தை வளர்க்கணும் அப்படின்னு சில பேரை தான் அந்த மாதிரி பெருமாள் வந்து செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கார். அப்படின்னும் போது இப்போ எப்படி பாதுகை வேற இல்லை, ராமனோட திருவடி வேற இல்லைன்னு நம்ம சொல்கிறோமோ, அந்த மாதிரி ஆச்சாரியன் வேற இல்லை, பெருமாள் வேற இல்லை. நம்ம வந்து நம்மளை மாதிரி சாதாரண மனுஷா மாதிரி நம்ம வெறும் பாதுகை தானே அப்படின்னு நினச்சா அது எப்பேற்பட்ட பாபமோ, அந்த மாதிரி நம்மளை மாதிரி சாதாரண மனுஷா தானேன்னு நினச்சா அது அப்பேற்பட்ட பாபம்ன்றது தான் இதோட உட்கருத்தாக நமக்கு நம்மாண்டவன் சாய்க்கிற. இப்போது இந்த திருவடியானது விபீஷண சரணாகதியை நிகழ்த்தி காமிச்சது. பெருமாளோட திருவடி வந்து விபீஷண சரணாகதியை நிகழ்த்தி காமிச்சது. அப்போது பெருமாளோட பாதுகை இல்லை, திருவடி விபீஷண சரணாகதியை நடத்தித்து. பெருமாளோட பாதுகையானது பரத சரணாகதியை நடத்தித்து. ஆக திருவடியாக இருந்தாலும் பாதுகையாக இருந்தாலும் சரணம்னு வரும்போது காப்பாற்றுறதுக்கு தயங்குறதே இல்லை. அப்போ பெருமாளோட திருவடியும் பெருமாளோட பாதுகையும் வேற வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறத ஆதிகவியான வால்மீகி சொல்லியிருக்காருன்னு சுவாமி நமக்கு எடுத்து காமிக்கிறார். இதோட உட்கருத்து பெருமாள் வேற ஆச்சாரியன் வேறன்னு நம்ம நினைக்கக்கூடாது, ரெண்டு பேரும் நமக்கு ஒன்று தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுன்றது தான் இந்த ஸ்லோகத்தோட சுவாபதேசமடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.